நிச்சயமா டாக்டர் அர்ச்சனா போல அர்ச்சுனாட்ட கொண்டு போனா தான் இந்த பிரச்சனை வந்து வெளியால கொண்டு போயிடலாம். முக்கியமான பிரச்சனை இது, கவன ஈர்ப்பு முதன்மை பெற வேண்டிய ஒரு பிரச்சனை. மற்ற கட்சிக்காரர் வந்து நான் நினைக்கல இது சம்பந்தமா வேற எந்த இடத்துல ஒரு குரல் கொடுத்த மாதிரியோ வேற ஒரு பிரச்சனைக்கு முன்னின்று செயல்பட்ட மாதிரியோ நாங்கள் காண இல்லை. நான் நினைக்கிறேன் இது பாராளுமன்றத்துக்கு கூட எடுத்து செல்ல தேவையில்லை. எங்களை மாவட்டத்துக்கு அடுத்த வருட பாதுகிட்டு இல்லை, மாவட்டத்துக்கு.
இந்த குற்றச்சாட்டை வைக்காது அல்லது இந்த குற்றச்சாட்டுக்கு இடம் கொடுக்காது இந்த வீதியை உடனடியாக புனரமைத்து தர வேண்டிய நிர்பந்தம் இந்த அரசாங்கத்துக்கு இருக்கின்றது.
வணக்கம் என் தாய் தமிழ் உறவுகளே. இன்றைய நாளிலே நாங்கள் எங்கே நிற்கிறோம் என்று சொல்லி சொன்னால் வல்லுடுத்துறை சந்தியில் விசேஷமாக ஒழுங்கமைக்கப்பட்ட ஒரு கொட்டகையில இந்த நிகழ்வுக்காக வந்திருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைய நிகழ்வு என்னத்திற்காக இந்த நிகழ்வு என்று சொல்லி சொன்னால் பொன்னால தொடக்கம் பருத்துறை வரையான வீதி புனரமைக்கப்படுமா என்ற மக்களுடைய கேள்விக்கான ஒரு இந்த போராட்டமே ஆகும். இந்த போராட்டத்திலே ஒரு நிறைய மக்கள் சந்தி கலந்து கொண்டிருக்கிறார்கள். நிறைய மக்கள் வந்து க ஒரு ஆவேசத்துடனும் ஒரு பொறுப்பு உணர்ச்சியோடனும் இந்த போராட்டத்திலே வந்து கையெழுத்து சென்றிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக முன்னாள் வேட்பாளர் பாராளுமன்றத்துக்கு வேட்பாளர் பாராளுமன்றத்துக்காக சுயேட்சை வேட்பாளர்மார்களும் இந்த இடத்திலே வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதை தவிர ஊசி சுயேட்சை குழுவில் கேட்ட பிரகாஷ் அண்ணாவும் தமிழர் தேசிய தேசிய கூட்டமைப்பு தமிழ் தேசிய கூட்டமைப்பு வேட்பாளர் சுகிர்தன் அண்ணா அவர்களும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருந்தார்கள். தொடர்ச்சியாக இந்த மக்களுடைய அவா, இந்த மக்களுடைய ஒரு ஒரு வேண்டுகோள் என்னவாக இருக்கிறது சொன்னால், இந்த புதிய அரசாங்கத்திலே இந்த அறுபது ஆண்டுகள் கடந்தும் இந்த பாதை புனரமைக்கப்படாமல் இருக்கிறதுக்குரிய காரணம் என்ன? அவர்கள் பல பேர் பல காரணங்கள் சொல்லி வருகிறார்கள். இந்த காரணம் இந்த இந்த பாதை புனரமைக்கப்படுமா என்ற கேள்வியில் இந்த மக்கள் தொடர்ச்சியாக இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய மக்களுக்கு இந்த மக்களுடைய கேள்விகளுக்கு இந்த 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 புதிய அரசாங்கம் செவி சாய்க்குமா என்றதையும் இனிவரும் நேரங்களிலே இந்த காணொலியாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலியை பார்க்கலாம். அதுக்கு முன்பு வன்னிவாகை யூடியூப் சேனலுக்கு நீங்கள் புதிதாக இருப்பின் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பண்ணி வந்து வாங்க காணொலிக்கு போகலாம்.
பதினாறு மணி மூணு பேர்
இது வந்து இந்த வீதியை வந்து புனரமைக்க கோரி தமிழ் தேசிய கூட்டமைப்பின் வேட்பாளர் திரு சுகதரன் அவர்கள் இந்த இடத்திலே அந்த கையொப்பமிடுகிறார். இந்த போராட்டத்துக்கு ஆதரவு ஆதரவு தெரிவிக்கும் வகையிலே நம்முடைய மக்கள் கையெழுத்துக்களை இட்டு செல்லுகிறார்கள். இவ்வளவு தாள்களிலுமே கையெழுத்துக்கள் இருக்கப்பட்டிருக்கின்றன.
பொன்னாலை பொன்னாலை தொடக்கம் பருத்தித்துறை வீதியை புனர்நிர்மிய வேண்டி உண்ணாவிரத சாத்வீக போராட்டம் ஒன்று இந்த வடமராட்சி மக்களால் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இதில் பலதரப்பட்ட சமூக அமைப்புகளும் இதில் பங்கேற்கிறன. இந்த வீதி புனரமைப்பின் அவசியத்தை அரசுக்கு தெரியப்படுத்தவும் அழுத்தம் கொடுக்கவும் முகமாக அடையாள உண்ணாவிரத போராட்டமும் கையெழுத்து வேட்டையும் இந்த நேரத்திலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறன. பெருமளவான மக்களும் இந்த இடத்திலே வந்து கலந்து கொண்டிருக்கின்றனர். அதே நேரத்தில் கலந்து கொண்டது மட்டுமல்லாமல் அந்த கையெழுத்து வேட்டை கையெழுத்துக்களையும் இட்டுச் செல்லுகிறார்கள். தொடர்ச்சியாக இந்த காணொலியை பார்க்கலாம் பாருங்கள். காங்கேசன்துறை வீதி இது. இந்த கூடுதலாக அந்த மக்கள் கூடுதலாக எங்களுடைய மக்கள் வந்து கையெழுத்து வேட்டையிலே வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். எல்லோரும் தாங்களாகவே வந்து இந்த கையெழுத்துக்களை வைத்துக் கொண்டும் இருக்கிறார்கள்.
பொன்னாலை பொன்னாலை
பொன்னாலை பருத்தித்துறை வீதி அபிவிருத்தி தொடர்பாக இன்றைய தினம் வல்வெட்டித்துறை சந்தியிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் அடையாள உண்ணாவிரத போராட்டம் மற்றும் கையெழுத்து வேட்டை, இந்த சாத்வீக போராட்டமானது பொதுமக்கள் மற்றும் பொது அமைப்புகளின் ஆதரவோடு மிகவும் சிறப்பான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த போராட்டத்துக்கு
வல்வெட்டித்துறையிலே இன்று யாழ்ப்பாணத்திலே பல வீதிகள் போடப்பட்டிருந்தும் குறிப்பாக வடமராட்சியிலே உள்ள பல வீதிகள் திருத்தப்பட்டு காப்பீட்டாக்கப்பட்டிருந்த நிலையிலும் வல்வெட்டித்துறை மண்ணில் உள்ள இந்த பிரதான எங்களுடைய கடற்கரை பாதை திருத்தப்படவில்லை என்பது மிகுந்த கவலைக்குரிய ஒரு விடயம். தொடர்ச்சியாக இந்த வீதி திருத்தமானது புறக்கணிக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. பருத்தித்துறை பொன்னாலை வீதியாக காணப்படுகின்ற வீதியானது பொன்னாலையிலிருந்து காப்பீட்டடிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் தொண்டமனாறு சந்தியிலிருந்து இந்த எங்களுடைய பருத்தித்துறை நகரம் வரை இந்த வீதி புனரமைக்கப்படவில்லை. இன்று இந்த மக்கள் தங்களுடைய வீதியை புனரமைத்து தருமாறு ஒரு கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை, ஒரு முழு நாள் கவனஈர்ப்பு போராட்டத்தையும் கையெழுத்து போராட்டத்தை ஒன்றை வல்வெட்டித்துறை மண்ணிலே வல்வெட்டித்துறை சந்தியிலே ஆரம்பித்திருக்கின்றார்கள். எங்களுடைய மக்கள் ஒரு பெரிய குற்றச்சாட்டை முன்வைக்கின்றார்கள். உண்மையில் இந்த வீதி புறக்கணிக்கப்படுவதற்கான காரணம் இது எங்களுடைய தலைவருடைய வீடு, தலைவரும் பிறந்த இடம் என்பதால் தான் இந்த வீதி அரசாங்கங்களால் புறக்கணிக்கப்பட்டு வருகின்றது என்பது நான் நினைக்கின்றேன். இன்று புதிதாக வந்த ஆட்சி அரசாங்கம் இந்த குற்றச்சாட்டை வைக்காது அல்லது இந்த குற்றச்சாட்டுக்கு இடம் கொடுக்காது இந்த வீதியை உடனடியாக புனரமைத்து தர வேண்டிய நிர்பந்தம் இந்த அரசாங்கத்துக்கு இருக்கின்றது. அந்த கோரிக்கை அவர்கள் நிறைவேற்றி தர வேண்டும். இல்லை என்று சொன்னால் நிச்சயமாக எங்களுடைய மக்களுடைய இந்த எண்ணம், இந்த வீதியானது ஏதோ ஒரு நோக்கத்துக்காகத்தான் போடப்படவில்லை என்ற எண்ணம் மேலோங்கி இருக்கக்கூடிய காணப்படும். நான் நினைக்கின்றேன் கடந்த இந்த முதல் பாராளுமன்ற தேர்தல் கூட இந்த உடுப்பிட்டி தொகுதியை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் அவர்கள் வென்றுவிட்டு வல்வெட்டித்துறை மண்ணை வென்றேன் என்று கூறியிருந்தார். ஆனால் அந்த வல்வெட்டி மண்ணை வென்றவர் கூட இந்த வீதியை புனரமைத்து தரவில்லை என்று சொன்னால் அவர் அந்த அளவு தூரம் அவர்கள் இந்த பிரதேசத்தின் மீது ஒரு காழ்ப்புணர்வுடனே அனைவரும் காணப்படுகின்றார்கள். நாங்களும் பல ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களிலும் இந்த வீதி புனரமைக்கப்பட வேண்டும் என்று கேட்டிருந்தோம். இறுதியாக அந்த வீதி புனரமைப்புக்கான வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தாலும் அது இடையிலே நிற்கின்றது. இந்த வீதி உடனடியாக புனரமைக்கப்பட வேண்டும். இந்த மக்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும். இது தனியாக வல்வெட்டித்துறை மக்களுக்குரிய வீதியாக இல்லை. இதை இந்த வீதி புனரமைக்கப்பட்டால் நிச்சயமாக பலர் இதை ப பயன்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. ஆகவே அரசாங்கம் இந்த வீதிகளை புனரமைப்புடன் இந்த இடங்களில் ஏற்படுகின்ற இந்த விபத்துக்களை தடுப்பதற்கான நடவடிக்கையை முன்னெடுப்பு என்று கூறி இன்றைக்கு இந்த எங்களுடைய வல்வெட்டித்துறை மக்கள் மேற்கொண்ட இந்த ஆர்ப்பாட்டத்திலே நாங்கள் எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியுடைய பூரணமான ஆதரவை வழங்கி அவர்களுடைய ஆர்ப்பாட்டத்தை வலு சேர்க்கும் முகமாக இந்த இடத்திலே நான் வந்திருக்கின்றேன்.
இந்த வீதி வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருட காலமாக வந்து ரெண்டு வருடத்துக்கு முதல் வந்து புனரமைக்கப்படுறதுக்கு தொடங்கி அதுக்கு பிறகு வந்து இடையில நிறுத்தப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு வந்து கூடுதலாக வந்து வடமராட்சியிலேயே வந்து உடுப்பிட்டி வெள்ளத்துறை ரோட்டு எல்லாமே வந்து காப்பீடு போடப்பட்டது. இந்த வீதி மட்டும் போடப்படாத காரணம் என்ன?
இல்ல, உண்மையில பல வீதிகள் தொடங்கப்பட்டு பொருளாதார நெருக்கடி காரணமாக இடையில விடப்பட்ட வீதிகள் பல போடப்பட்டிருந்தன. இந்த வீதி புனரமைக்கப்படவில்லை. இந்த வீதி ஏன் புனரமைக்கப்படவில்லை என்று கேட்டதற்கு சில ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே ஒப்பந்ததாரர் சரியான முறையில் நடைபெறவில்லை என்று சாட்டுப்போக்கான காரணத்தை சொல்லியிருந்தார்கள். இது ஒப்பந்ததாரர் செய்யவில்லை என்று சொன்னால் புது ஒப்பந்ததாரரை மாற்ற வேண்டிய பொறுப்பு அரசாங்க அதிகாரிகளுக்கு இருக்கின்றது, அரசாங்கத்திற்கு இருக்கின்றது. ஆனால் உண்மையான அந்த நிதி ஒதுக்கீடானது மற்ற வீதிகளுக்கு ஒதுக்கியது போன்று இதற்குரிய அந்த நிதியை சரியான முறையில் ஒதுக்கப்பட்டிருந்தால் இந்த வீதி போடப்பட்டிருக்கும். அது நான் ஆரம்பத்தில் கூறியது போன்ற ஒரு அக்கறையின்மை தான் இதற்கான பிரதான காரணமாக இருக்கின்றது.
நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலிலே வேட்பாளராக களமிறங்கிய சுயேட்ச கட்சியினுடைய சுயேட்ச ஊசி சுயேட்ச கட்சியினுடைய வேட்பாளர் வடமராட்சி தொகுதி வேட்பாளர் பிரகாஷன் அவர்கள் இப்போது தற்சமயம் அந்த கையெழுத்து வேட்டையில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்.
வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய இந்த போராட்டம் என்னத்துக்காக நடைபெற்றுக் கொண்டிருக்குண்ணா?
இது ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பரத்துறை பொன்னால ரோட் வந்து இதுவரை காலம் நான் நினைக்கிறேன், நான் பிறந்ததுல இருந்து நான் இந்த ரோட் போட்டதை காணல. ஒரு காலம் இந்த அணைக்கட்டுகள் எல்லாம் வந்து இப்போ உடைஞ்சு கொண்டு போகுது. அது நூறு வருஷத்துக்கு மேற்பட்ட அணைக்கட்டாக இருக்கும். அந்த ரோட் வந்து புறக்கணிக்கப்பட்ட மாதிரி இந்த முக்கியமா அந்த தொண்டமனாறுல இருந்து பரத்துறை மட்டும் ஒன்றுமே செய்யலை, அப்படியே இருக்குது. சும்மா அந்த எச்சிலால தொட்டு ஒட்டுற மாதிரி ஒட்டி கொண்டு போறாங்க. வாழ்க்கை ஃபுல்லா நான் இதைத்தான் பார்த்துறேன். வழக்கம் இதுதான் செய்யறவங்க, ஒட்டி போட்டு விடுவாங்க, பிறகு அப்படியே விட்டுருவோம். இந்த வருஷம் பட்ஜெட்டுக்குள்ளே ஒதுக்காட்டி இது போயிடும். அடுத்த வருஷம் பாதுகிட்டுக்குள்ள இதை கொண்டாந்து எங்களை மாவட்ட பாதுகிட்டுக்குள்ள இதை கொண்டாந்து செய்து முடிக்கணும். அப்போ நாங்கள் இப்போவே இதுக்குரிய கவனம் இப்போ கட்டாயம் செய்யணும். செய்தால் தான் இதை செய்து முடிக்க இயலும். இது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கவனம் எடுக்கணும். இது ரொம்ப ரெண்டு பிற புராதன வரலாற்று நகரங்கள், வரத்துறையும் வெள்ளத்துறைக்கும் இடையில ஒரு இணைப்பு ரோட் வந்து இதுதான் பெரிய பிரதான ரோட். மற்றும் மற்றும் வந்து இந்த மீனவர் சமுதாயத்தின் அந்த தொழில் மீனவ கடல்சார் தொழில்களுக்கெல்லாம் மிகவும் பிரதான பிரதானமான ரோடு. எங்களோட வருமானத்தை, அதாவது இந்த நாட்டுக்கே வந்து இந்த அந்நிய செலாவணியை ஈட்டி தரக்கூடிய தொழில் வந்து எங்களுக்கு கடல் தொழில் பெரிய அளவில் கை கொடுக்கும். அது கூட எங்களை அந்த அது அதுக்குரிய ஒரு அடிப்படை கட்டுமானத்தை கூட எங்களோட அரசாங்கம் இதுவரைக்கும் செய்து கொடுக்க இல்லை. இந்த அரசாங்கமாவது செய்து கொடுக்கணும். இந்த ரோட்டுக்கு கட்டாயம் முன்னுரிமை அளிக்கணும். இந்த கரையோர ரோட்டுகள் எல்லாமே போடப்பட வேணும். அதுல முக்கியமா இந்த ரெண்டு நகரத்தும் நீண்ட காலமாக ஒரு புனரமைப்பு கூட செய்யாம இருக்கிற இந்த ரோட் கட்டாயம் போடப்படணும். அதுல நாங்க மிகவும் உறுதியா இருக்கு.
என்னென்றால் ஆஹ் என்ன பிரச்சனைனா, இப்ப நட நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு வேட்பாளராக களமிறங்கி இருந்தீர்கள்.
ம்
ஆஹ் அந்த வகையிலே ஒரு கேள்வி, மக்கள் தற்போது நடைமுறை நடைபெற்று முடிந்திருந்த ஆஹ் பாராளுமன்றத்தில் போட்டியிட்டு எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஒரு அழைப்புகளை விடுத்திருந்தார்கள் இந்த போராட்டத்தில் பங்கெடுக்கும்படி.
ம்
ஆனா இதுவரை நேரமும் எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் இந்த போராட்டத்தில் பங்கெடுக்கவில்லை. இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்து என்ன?
பாராளுமன்ற உறுப்பினர் யார் யார் இங்க நிக்கிறோமோ இல்லையோன்னு தெரியும். இன்றைக்கு இந்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லீவு தான். காலவாசம் வேண்டிய பிரச்சனை என்ன தெரியல. ஆனா அவை எல்லாரும் கட்டாயம் பங்கு பெற்றணும். ஏன்னா இந்த நம்மளதான் கடைசி எங்கட யாழ்ப்பாணத்துல மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இருந்தாலும் இதுல பங்கு பெற்றணும். இந்த விஷயம் இந்த ரோட் வந்து மிகவும் ஒரு இன்றியமையாதது.
இது வேணுமென்று புறக்கணிக்கப்பட்ட மாதிரி எங்களுக்கு தோணுது.
என்னென்றால் இப்ப இந்த
இந்த மக்களும் வந்து அப்படியே உணர்ந்துடக்கூடாது நாளைக்கு. அதுக்காக நீங்க இந்த ரோட்டை கட்டாயமா எல்லாருமே முன்னு முதன்மைப்படுத்தி செய்து கொடுக்கணும்.
இந்த வகையிலே உங்களுடைய கட்சி தலைவருக்கும் அந்த அழைப்புதலை விடு விடுக்கப்பட்டிருக்கிறதாக டாக்டர் ராம அர்ச்சுனா ராமநாதனுக்கும் இந்த அழைப்புதல் விடுக்கப்பட்டதாக அந்த இந்த ஒருங்கிணைப்பாளர்கள் கூறி வருகிறார்கள். இது சம்பந்தமா உங்களுடைய கருத்து என்ன?
ஆஹ் எங்கட எங்களோட வந்து சுயேட்சை குழு தான் கட்சியை இன்னும் அமைக்கல நினைக்கிறேன். கட்சி அர்ஜுனா டாக்டர் அர்ஜுனாகம் வந்து அந்த அழைப்பில் விட்டு வந்து ஆனால் அவர் வந்து ஆல்ரெடி கொழும்புல நிற்கிறேன்னு நினைக்கிறேன் நினைக்கிறேன் அந்த பாராளுமன்ற அமர்வுகள் சம்பந்தமா கொழும்புல நிற்கிறார். அவர்கிட்ட வேலைப்பழு காரணமாக வரையில எனக்கு தெரியாது.
முக்கியம்.
அவர்கிட்ட தனிப்பட்டதோ அல்லது அதனால கொழும்புல நிற்கிறான்னு சொல்லி கேள்விப்பட்டேன். நான் அதனால வரல போடக்கு இங்க நினைக்கிற ரெண்டாயிரம்னா வந்திருப்பேன்னு நினைக்கிறேன்.
உங்களோட இன்னொரு கேள்வி உண்டு. யாழ் மாவட்டத்துல ஆறு வேட்பாளர்கள் பாராளுமன்றம் போயிருக்காங்க.
ம்
இந்த பிரச்சனையை வந்து யார் மூலம் கொண்டு போனால் இதுக்கான தீர்வு கிடைக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்களோட தனிப்பட்ட கருத்தா சொல்லுங்க.
என்னோட தனிப்பட்ட கருத்து என்ன, நான் ஒரு சாதாரண பொதுமகன் ரீதியில பார்த்தா நிச்சயமா இது டாக்டர் அர்ச்சனா போல அர்ச்சுனாட்ட கொண்டு போனா தான் இந்த பிரச்சனை வந்து வெளியால கொண்டு போயிடலாம். முக்கியமான பிரச்சனை இது, கவன ஈர்ப்பு முதன்மை பெற வேண்டிய ஒரு பிரச்சனை. இது வந்து மழால எங்களை புறக்கணிக்கப்பட்டிருக்கபடியா அர்ச்சனா தான் இதை முன்னுக்கு கொண்டு போறதுக்கு சரியான ஆளுன்னு நான் நினைக்கிறேன்.
அப்படி
மற்ற கட்சிக்காரர் வந்து நான் நினைக்கல இது சம்பந்தமா வேற எந்த இடத்துல ஒரு குரல் கொடுத்த மாதிரியோ வேற ஒரு பிரச்சனைக்கு முன்னின்று செயல்பட்ட மாதிரியோ நாங்கள் காண இல்லை.
பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் இந்த இந்த விடயத்தை பாராளுமன்றம் எடுத்து சென்றால் பாராளுமன்றத்தில் இதுக்கு சரியான ஒரு விடை கிடைக்குமா? புனர பாதைகள் புனரமைக்கப்படுமா?
நான் நினைக்கிறேன் இது பாராளுமன்றத்துக்கு கூட எடுத்து செல்லணும்னு தேவையில்லை. எங்கட மாவட்டத்துக்கு அடுத்த வருட பாதுகிட்டு இல்லை, மாவட்டத்துக்கு செய்யப்படுற பாதுகிட்டுல கூட அந்த ஒதுக்கப்படுற ரோட்டில் இந்த முதன்மைப்படுத்தி செய்ய முடியும். இது நாங்கள் பாராளுமன்றத்துக்கு தான் கட்டாயம் கொண்டு போகணும் தேவையில்லை.
அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு அறுபது ஆண்டுகள் கடந்தும் இந்த பாதை புனரமைக்கப்படாமல் இருக்கிறதுக்குரிய காரணத்துக்காகத்தான் இதை பாராளுமன்றம் எடுத்து செல்வாரா என்ற கேள்வி மக்கள் மத்தியில் இருக்கிறது.
இங்க நாங்க முதல் வந்து எங்களோட மாவட்டத்துல இதை சம்பந்தமாக கழிச்சு பார்க்கலாம். அப்படி இல்லை, அப்படி அதுக்கு மேல அவர்களோட செயல்திறன் இல்லாம இருந்தோன்னு சொன்னா நாங்க இதை பாராளுமன்றத்துக்கு கொண்டு போகலாம். நாங்க இன்னும் சங்கங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய ஒரு கவன ஈர்ப்பாக இதை கொண்டு போய் அதை செய்யலாம்.
ஓகே, நன்றி அண்ணா.
கூறி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு இங்கு வருகை தந்திருக்கும் பொதுமக்களுக்கு எனது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நானும் ஒரு பொதுமக்களில் ஒரு ஆள் என்ற ரீதியில் இதனை வரவேற்கிறேன். எப்பொழுதோ வந்திருக்க வேண்டிய இந்த விழிப்புணர்வு இன்றைக்கு தென்னும் இந்த மக்களுக்கு வந்ததே என்ற ரீதியில் இதனை ஏற்பாடு செய்த இந்த குழுவினருக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீதி எவ்வளவு முக்கியத்துவமானது என்பதை நான் கூறுகிறேன். இந்த கரையோர பகுதியில் எத்தனையோ பாடசாலைகள்
வல்வெட்டித்துறையின் சாத்வீக போராட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற வல்வெட்டித்துறையின் பொது அமைப்புகள் மற்றும் பருத்தித்துறை பொன்னாலை வீதியை பயன்படுத்தும் பொதுமக்கள் அனைவருக்கும் இந்நேரத்தில் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, யுத்தத்திற்கு பின்னர் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் யுத்தம் மௌனிக்கப்பட்டதன் பின்னர் யாழ் மாவட்டத்தின் ஒருங்கிணைப்பு குழுவில் பல திட்டங்கள் நடைமுறை.